மாமா வந்தாங்க, சாப்பிடுங்க. ஆ.
வாங்க ஸ்வீட்டு.
இந்தா பாப்பனும். ஸ்வீட் எதுக்கு தெரியுமா? நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி 10 மாதம் ஆகுது.
ம். ஆ.
10 மாசத்துல ஒரு ஷார்ட்ஸ் கூட 50,000 தொட்டதே கிடையாது.
ஆ. ஓகே.
மற்றதெல்லாம் மட்டும் 40,000மாவது தொடுமா அப்படின்னு கேட்டால் அதுவுமே தொட்டதில்லை. 2 வீடியோ மட்டும்தான் 20,000 என்னமோ ஓடி இருக்கு.
ம்.
ஒரு வீடியோ 40,000, அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஓ.
பட் வந்து நம்ம வீடியோ போன மாதம் போட்ட வீடியோ இன்னைக்கும் நேற்றுலேருந்து ஓட விட்டு 50,000 ரீச் பண்ணிட்டோம்.
ஆ. ஆ.
52,000 இப்போ போயிட்டுருக்கு. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. நம்ம வீடியோலாம் 50,000 போகுமா அப்படின்லாம் நான் கனவுலாம் கண்டிருக்கேன், ஏங்கியிருக்கேன். பட் இன்னைக்கு அந்த விஷயம் நடந்திருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஆ.
அதனால ஸ்வீட் எடுத்து கொண்டாடுறோம்.
மாறா ஜெயிச்சுட்டோம் மாறா.
ஜெயிச்சிட்டோம் மாறா. போட்டுங்க போட்டுங்க. ஏய், எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க.
எங்க வீடியோஸை பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
ம் ம்
உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
பாய்.
பாய்.
நான் சாமியா கும்பிடுறீங்க? பாய் சொல்றீ தாங்க. ம்.